Good day friends, welcome to Just an Update. இனி நம்ம நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாரும் பெருசாக அறிஞ்சிடாத ஒரு புதுவிதமான ஒரு கார் மாடலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன கார் மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அப்போலோ ஆட்டோமொபைல் GmbH அப்படிங்கிற கம்பெனியினுடைய மாடலான அப்போலோ இன்டென்ஸ் எமோசியோனே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார் மாடல். இது Apollo IEன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு ஹைப்பர் கார் மாடல் இது. இந்த கார் வந்து ஏரோடைனமிக்கலி ரொம்ப சுப்பீரியராக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த காரினுடைய அவுட்டர் பாடி ஷேப்பை பார்த்தீங்கன்னா கூட ரொம்பவே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஏரோடைனமிக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் பம்பர்ஸ் ஆகட்டும் சரி, கீழே இருக்கக்கூடிய டிஃப்யூசர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வைடாகவும் ரொம்ப அக்ரஸிவான ரொம்ப ஏர் இன்டெக்ஸ் கொண்ட ஒரு ஃப்ரண்ட் செக்ஷனை வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த காருடைய ரேர் சைடில் பார்த்திங்கன்னா கூட ரொம்ப ஃபேன்சியாகவும் ரொம்ப போல்டாகவும் ஒரு டிசைன் இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா 3 பாயிண்ட் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வந்து சென்டர் பார்ட்லேயே வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த காரில் யூஸ் பண்ணக்கூடிய என்ன இன்ஜின் பார்த்திங்க அப்படின்னா 6.3 litre V12 naturally aspirated engine தான் வந்து இதில் யூஸ் பண்ணுறாங்க. இது ஃபெராரி F140 ஒரு டிரைவ்டு இன்ஜின்னு சொல்லலாம். இதில் 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து இதில் கொடுக்குறாங்க. இந்த கார் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடாக வந்து 335 kilometers per hour வரைக்கும் போகும். 0 to 100 kilometers per hour speed வந்து 2.7 செகண்ட்ஸ்லேயே போய் ரீச் ஆயிரும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக செல்லக்கூடிய கார். இந்த என்ஜினுடைய பவர் அவுட்புட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 582 kilowatts. Torque வந்து 760 newton metre of torque produce பண்ணோம். இதனுடைய மேக்ஸிமம் ரெவ், என்ஜினுடைய மேக்ஸிமம் RPM எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9000 RPM வரைக்கும் போகும். அந்தளவுக்கு ஒரு பவர் அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கார் இன்ஜின் தான் இதில் கொடுக்குறாங்க. இந்த காரினுடைய மொத்த எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1250 கிலோகிராம். இந்த காரில் வந்து ஏரோடைனமிக்ஸ் வந்து ரொம்ப மேசிவான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. நீங்கள் 300 kilometers per hour touch பண்ணிங்கனாலே produce ஆகக்கூடிய டவுன் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1350 கிலோகிராம் வந்து ஒரு டவுன் ஃபோர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். நீங்கள் காரை வந்து ஒரு டனலுக்குள்ளே, ஒரு சர்க்குலர் ஷேப்டு டனலுக்குள்ளே ஓட்டும் பொழுது காரை தலைகீழாக கூட நீங்கள் திருப்பி ஓட்டலாம். ஸோ தலைகீழாக கூட போகக்கூடிய அளவுக்கு ஒரு மேசிவான டவுன் ஃபோர்ஸ் வந்து இந்த காரில் ஒரு அழுத்தம் கொடுக்கும். ஏன்னா கார் வெயிட்டே 1200 சம்திங் இருக்கும் பொழுது அது மேலே 1350 கிலோகிராம் டவுன் ஃபோர்ஸ் கொடுத்ததுன்னா அப்படின்னா கார் வந்து தரையோடு அப்படியே ஒட்டின மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் கார் வந்து வேகமாக ஓட்டி இந்த டனலில் மேலே நீங்கள் சீலிங் மேலே நீங்கள் டப்புன்னு திருப்பினீங்கன்னா கூட கார் தலைகீழாக மேலே திரும்பிக்கிட்டு நல்லா ஸ்பீடாக போகுமே தவிர கீழே விழுகாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு சுப்பீரியரான ஒரு டிசைன், ஏரோடைனமிக் டிசைன் வந்து இதில் கொடுக்குறாங்க. இதில் யூஸ் பண்ணக்கூடிய சாசியில் வந்து ரொம்ப ரொபூஸ்டான ரொம்ப டஃப்பான சாசி தான் கொடுக்குறாங்க. சாசினோட வெயிட்டே வந்து 105 கிலோகிராம் தான். இதில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டைட்டானியம், ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீல் மற்றும் கார்பன் ஃபைபர் எலிமெண்ட்ஸ் நிறைய பார்க்கலாம் இந்த காரில். இது FIA formula 1 rally போன்ற ரேசிங் அசோசியேஷனுடைய ஹெட்டான FIA வந்து அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு டிசைன் தான் வந்து இந்த கார் கொடுக்குறாங்க. அதனால் இந்த காரில் வந்து ரோல் கேஜ் கிடையாது. அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வெயிட் எதுவும் கிடையாது இந்த காருக்கு. ஸோ இது வந்து ஒரு தனித்துவமான விஷயம் இந்த காரை பொறுத்தவரை. உலகத்திலேயே வச்சு வெறும் 10 பத்தே கார் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காரினுடைய ப்ரொடக்ஷன் வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த 10 கார் ப்ரொடியூஸ் பண்ணது எல்லாமே வந்து ப்ரொடியூஸ் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து விற்றுருதுன்னு சொல்லலாம். இந்த காரினுடைய மொத்த விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 மில்லியன் US dollar, கிட்டத்தட்ட 35 கோடி இந்திய ரூபாயின் மதிப்பு இருக்கும். அதை நீங்கள் இம்போர்ட் டியூட்டியில் ஆட் பண்ணிங்கன்னா விலை இன்னும் ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ நான் இந்த வீடியோவில் Apollo IE அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபேசினேட்டிங்கான ஒரு கார் மாடலை பற்றி நான் இந்த டீட்டெயில்ஸில் தெரிவிச்சிருக்கேன். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தகவல்கள் தெரியும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம்.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி அண்ட் ஆட்டோமொபைல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் அப் டு டேட்டாக கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.